மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும். சென்னை மாநகரில் மழை வந்தால் இப்படி வரவேற்பவர்கள் யாரும் உண்டோ? இப்ப இந்த முதல் படக்காட்சியை பாருங்க. வேளச்சேரி பிரதான சாலை, அதாவது குருநானக் சாலையில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து மழை நீரை சாலையில் வெள்ளமென பாயுமாறு வெளியேற்றுகிறார்கள். சரி, தனியார் தான் இப்படி செய்கிறார்கள் என்றால் இந்த இரண்டாவது படக்காட்சியை பாருங்கள். இது வேளச்சேரி மின் நிலைய வளாகத்தில் இருந்து மழைநீர் சாலையில் வெளியேற்றப்படும் காட்சி. ஆக மக்களுக்கும் பொறுப்பில்லை, அரசாங்கத்துக்கும் பொறுப்பில்லை. இப்படி இருந்தா என்னதாங்க ஆகும்? இப்படி போட்டி போட்டு கொண்டு மழைநீரை சாலையில் பாயுமாறு வெளியேற்றினால் வேளச்சேரி என்ன ஆகும்? வெள்ளச்சேரி தான். ஆண்டுதோறும் இது நடக்குது, இதற்கு தீர்வு தான் என்ன? ஆமா, மழைநீர் வடிகால் வாய்க்கால் கட்டினீங்களே, அது எதுக்குங்க? இந்த தண்ணி அதுக்குள்ள போகாதுங்களா? மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை முறையாக கடைபிடிப்பதன் மூலம் நிலத்தடி நீர் மட்டமும் உயரும். இதுபோன்று வெள்ளப்பெருக்கிலிருந்தும் தப்பிக்கலாம். மழை நீரை சாலையில் வெளியேற்றும் போக்குக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள் என்று அரசையும் மக்களையும் காமராஜர் மக்கள் கட்சி கேட்டுக்கொள்கிறது.